தனுசு ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள் 3ஆம் மாதம் 29ஆம் தேதி 2025 தொடக்கம் 6ஆம் மாதம் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் 4ஆம் வீட்டில் சனி பெயர்ச்சி அடைந்து இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு என்ன பலனை, திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, தொழில், குடும்ப நிலைமை, காதல், ஆரோக்கியம் மற்றும் மாணவர்களின் கல்வி போன்றவற்றில் செய்யப்போம் நன்மை தீமைகள், பிரதிகூலங்கள் மற்றும் அதற்கான பரிகாரம் போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தனுசு ராசி என்பவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களை பார்ப்பதற்கு முன் 2025ஆம் ஆண்டு 29ஆம் தேதி மார்ச் மாதம் இரவு கும்பத்திலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியடைந்து மீனத்தில் அமரப்போகின்றார். இதை பற்றி விரிவாக வடிவாக பார்க்கணும்னா இந்த மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜியில நான் சொல்லுவேன், அதில் பார்க்கலாம். இது வந்து Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து வேறுங்க, முழுமையாக வேறுங்க. வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்களை ஓல் பிள்ளைங்களை கிளிக் பண்ணணும்னா நான் போட்டோ போட போட்ட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நம்ம மாத ராசி பலன்கள் மற்றும் புத்தாண்டு பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள் எல்லாம் இதில் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் கைரேகை சம்பந்தமாக சகல விதமான கைரேகைகள் மற்றும் அதிர்ஷ்டம் தருபவை, துரதிர்ஷ்டம் தருபவை, புள்ளிகள், குறியீடுகள், திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை மற்றும் உங்களின் குழந்தை பாக்கியம் என்று சகலவற்றை பற்றியும் நான் போட்டு வருகின்றேன். கைரேகையிலும் சரி போட்டு வரேன். கைரேகையோட ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டு வருகின்றேன். நீங்கள் இந்த பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். மற்றும் சப்ரோட்டன் கிளிக் பண்ண மூலம்னா நான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்க, பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஒரு வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ண மூலம்னா நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்க சப்ரோட்டன் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மூலம் ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, எல்லாத்தையும் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் சம்பந்தமாக, இதான் பரிகாரமோ எதென்றாலும் ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றபடி முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா, உங்கள் கைரேகை ஜாதகம் சம்பந்தமாக கேட்கணுமெண்டா என்ற ஃபோன் நம்பரில் கோல் எடுக்க வேண்டாம், எழுதி வாட்ஸ்அப் மூலம் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். மற்றபடி இலவசமாக கேட்கணுமெண்டா இந்த யூடியூப் சேனலில் கீழே எழுதி கேளுங்க. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். Vasiragi என்று பேரில் இருக்கிற எல்லா சேனலும் இந்த யூடியூபில் இருக்கிறது இந்த சேனல் தான். தொடர்ந்து பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் தொடர்ந்து பாருங்கள். இது தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன பலன் ஏற்பட போகின்றது? மீன ராசியில் அமர்ந்திருந்து தனுசு ராசிக்கு என்ன செய்ய போகின்றார்? இந்த 2.5 வருட காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் உங்கள் நாட்டம் அதிகரிக்கும். ஆத்ம உணர்வுக்கான, அதாவது சுய உணர முயற்சி மேற்கொள்வீர்கள். உங்களை உணரவும் ஆன்மீக கடவுளை உணரவும் முயற்சி செய்வீர்கள். அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்வீர்கள். புத்தி கூர்மையுடன் செயற்படுவீர்கள் தனுசு ராசி என்பவர்களே. அதன் மூலம் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். வாழ்வில் வளமும் செழிப்பும் காண்பீர்கள். தடைகளை தகர்த்து எறியும் மன நிலைமையும் ஏற்படும். 4ஆம் வீட்டில் சனி பகவான் வீட்டிலிருந்து தடைகளை தகர்த்தெறியும் மனநிலையை ஏற்படுத்துவர். வலிமை உங்களிடம் இருக்கும். எதிலும் சிந்தித்து செயற்படுவீர்கள். உத்தியோகத்தையும் திருமண வாழ்க்கை பொருளாதாரம் என்று தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு தொழில் வந்து உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். என்றாலும் அதிக பணிச்சுவை காணப்படலாம். பணியிடத்தில் உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். பணிகளை முடிப்பதில் தாமதங்களை எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் செய்யும் இடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். திட்டமிட்டு பணிபுரிவது நல்லது. பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். என்றாலும் நீங்கள் திறமையுடன் செயற்பட்டு அவற்றை முடித்து அளிப்பீர்கள். இந்த பேச்சு காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரும் மற்றும் அவை வேலையில் உங்கள் செயற்திறனை பாதிக்கலாம். வேலையில் புதிதாக சேர்ந்தவர்கள் சலுகைகளை பெறலாம். ஆனால் குறைந்த வருமானமே வரலாம். நீங்கள் தொழில் செய்பவர் என்றால் உங்கள் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சி பாதிப்புக்குள்ளாகலாம். வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் திட்டங்களில் வெற்றியை அடைவதில் தாமதத்தை எதிர்பார்க்கலாம். ஆகவே மொத்தமாக தொழிலால் பாதிப்பு, தொழிலில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இந்த காலகட்டம் சரியான நேரமாக தெரியவில்லை தனுசு ராசி என்பவர்களே. தொழில் சம்பந்தமாகவோ இல்லாட்டி வியாபாரம் தொடங்குவது சம்பந்தமாகவோ எந்த முயற்சி புதிய முயற்சியும் செய்ய வேண்டாம். செய்வதென்றால் சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்தில் கிடைக்காமல் போகலாம் தனுசு ராசி என்பவர்களே என்பதால் பொறுமையுடன் இருக்க வேண்டும். காதல் அல்லது குடும்ப உறவை பார்ப்போம். உங்கள் குடும்பத்தில் தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். உங்கள் தாயின் ஆதரவு கிடைக்க தாமதம் ஆகலாம். அவருடனான உங்கள் பிணைப்பு இறுதியில் மதிப்புமிக்க வாழ்க்கை அனுபவத்தின் ஆதாரமாக மாறும். உங்கள் சகோதர சகோதரிகளுடன் உறவு சிறப்பாக இருக்கலாம். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுபிடித்து அமைதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வாய்ப்பு உள்ளது தனுசு ராசி என்பவர்களே. உறுதியான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண உறவை பார்த்தா கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவழிப்பீர்கள். என்றாலும் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் எழலாம். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சுமூக உறவை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இணக்கமான மற்றும் நிலையான உறவுகளுக்கு பேச்சு சாதகமாக இருப்பதால் அன்புக்குரியவருடன் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நேரத்தை எதிர்பார்க்கும். ஒருத்தருக்கொருத்தர் புரிந்துணர்வையும் விட்டு கொடுத்தும் செல்லுங்கள். கதைக்கும் போது யோசித்து கதையுங்கள். அவர்களின் கதையையும் கேட்டு அதற்கு அவர்களுக்கு பதில் அளியுங்கள். அவர்களுக்கு பிடித்தவாறு நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் குடும்ப பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளலாம். ஆனால் தொழில் செய்யும் இடத்தில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையுடன் செய்யப்படுங்கள். நிதிநிலை பொருளாதார ரீதியாக இது வரவேற்கத்தக்க பேச்சியாக அமையலாம். லாபமும் ஆதாயங்களும் பெறுவீர்கள்.
தனுசு ராசி என்பவர்களே, லாபத்தையும் ஆதாயத்தையும் பெறுவீர்கள். பொருளாதார ரீதியாக இது வரவேற்கத்தக்கதாக இருக்கின்றது. எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்திற்கு வழிவகுக்கும். முதலீடுகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். நீங்கள் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள நினைக்கலாம். அசையா சொத்துக்களின் முதலீடுகள் நேர்மறையான முடிவுகளை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் கமிஷன் மற்றும் இந்த துறைகளில் ஈடுபடுபவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்துடன் சாதகமான விளைவுகளை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் பின்னடைவை சந்திக்க நேரிடும். தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு பணம் பிரச்சனை ஏற்படாது. பெரிதாக பணங்கள் தட்டுப்பாடின்றி வரும் ஏதோ ஒரு ரூபத்தில். சரி, மாணவர்கள் இந்த பேச்சு காலகட்டத்தில் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்பவர்கள், மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்துபவர்கள், கடின உழைப்புகளை மேற்கொண்டு கல்வியின் இலக்குகளை அடைவார்கள். ஆராய்ச்சி துறையில் கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த பேச்சு காலகட்டத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். கல்வி பயிலும் சகல மாணவர்களும் உங்கள் கடின உழைப்பை கல்வியில் ஈடுபடுத்தவும். முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை போன்றவற்றை கைவிடாமல் படிப்பையும் விட்டுவிடாமல் முயற்சி செய்து படியுங்கள். தனுசு ராசி என்பவர்களே வெற்றி அடைவீர்கள். கல்வி உதவித்தொகை பெற முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு உதவித்தொகையும் கிடைக்கும். ஒரு சிலர் உயர்கல்வியை தொடரலாம். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்த அதிக முயற்சியும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் பொறுமையுடனும் படிப்பை விரும்பி படிப்பதன் மூலமும் முன்னேறி செல்லலாம். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் தனுசு ராசி என்பர்களே. குறிப்பாக செரிமணம், அதாவது செமிவாடடையாமை அல்லது இனப்பெருக்கம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதிக மருத்துவ செலவுகளை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருந்தால் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்ளுங்கள். வருமானம் வந்தாலும் இந்த உங்களுக்கு ஏற்படும் நோய்களினால் செலவுகளும் ஏற்படும். சத்தான உணவை உட்கொள்ளுங்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை இணைத்துக் கொள்ளுங்கள். போதுமான தூக்கம் மேற்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமும் உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். அதிக தண்ணியை வடிவாக அருந்தவும் மற்றும் உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றையும் மேற்கொள்ளுங்கள். நித்திரை தேவை ஒரு ஆளுக்கு. குறைவான நித்திரை உங்களுக்கு உடம்பை பாதிக்கும். அளவா நித்திரை கொண்டுகவும் அதே நேரம் சோம்பேறித்தனமாயும் இருக்காம தனுசு ராசி என்பர்களே வேலைக்கு செல்லுங்கள். ஆனால் நிதானத்துடன் செயல்படுங்கள். வேலைக்கு செல்லாமல் இருக்காதீர்கள். இதற்கான பரிகாரம் சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவுத்தானம் செய்யுங்கள். கல்வி கற்க வசதி இருந்தும் இல்லாதவருக்கு, கல்வி கற்க வசதி இல்லாத மாணவர்களுக்கு, கல்வி கற்க விருப்பம் இருந்தும் கல்வி கற்க வசதி இல்லாத மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அம்மன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அனுமான் வழிபாடு போன்றவற்றை செய்து வாருங்கள். அனுமான் சம்பந்தமான பாடல்களை கேட்டு வாருங்கள். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த முதியோர்களுக்கு உதவி செய்யலாம். உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். மது மற்றும் அசைவ உணவை சனிக்கிழமையில் தவிர்க்கவும். உயிரினங்கள், காகங்கள், பறவைகளுக்கு உணவு அளியுங்கள். கடைசி சனிக்கிழமையிலேயாவது உணவு, தண்ணீராதும் வையுங்கள். அடுத்ததாக மகர ராசி.